ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம வாதநாராயணன் இலையை போட்டு சட்னி செய்ய போகிறோம். அந்த மரம் தான் இது. இதுலேருந்து நம்ம கொழுந்து இலையாக கொஞ்சம் இலை இலையாக பறிச்சுக்க போகிறோம். வாங்க பறிச்சுக்கலாம். வாதநாராயணன் இலை செடி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே வந்து பூ வந்து மேஃப்ளவரில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் வரும். ஆனால் இது வேறு செடி, அது வேறு. இதே செடி மாதிரி நிறைய செடிங்க இருக்கும். ஆனால் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு வாதநாராயண மரம்னு கேட்டிங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அந்த செடியில் இருக்கிற மரத்தில் இருக்கிறது தான் நம்ம அந்த இலையை கொஞ்சம் இலை இலையாக இருக்கிறத பறித்து நம்ம துவையல் அரைக்கலாம். அந்த துவையல் வந்து நம்ம முட்டி வலிக்கெல்லாம் நல்லா வைத்தியம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாதநாராயண இலையை பறிச்சுட்டு வந்துட்டோம். இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வதக்கணும். அதே மாதிரி சட்னிக்கு தேவையானது 2 தக்காளி எடுத்துருக்குறோம், 3 வரமிளகா, வெங்காயம் 2 எடுத்துருக்குறோம், பூண்டு 3 பல் எடுத்துருக்குறோம், நெல்லிக்காய் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்குறோம். எவ்வளோ தேவையோ அந்த இலைக்கு தகுந்த மாதிரி தான் எடுக்கணும், இல்லைன்னா புளிப்பாயிரும். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து அரைச்சிக்கலாம். சட்னிக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கு வந்து இந்த இலையை வந்து நல்லா இந்த தண்டெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இலை கொழுந்து இலையாக இருந்தால் அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்டு இருக்கிற இலையாக இருந்துச்சு, அதனால் நம்ம தண்டை க்ளீன் பண்ணிட்டோம். நாராயணன் இலை வந்து முட்டி வலி, முழங்கால் வலி அந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் பசியை தூண்டக்கூடிய இந்த கீரை, இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வில்லேஜ் சைடு இருக்கிறவங்க இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் சாதாரணமாக எப்பவும் போல் சட்னி, புதினா சட்னி செய்கிற மாதிரியே செஞ்சு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாம் இதை செய்ய போகிறோம். இது வந்து புதினா சட்னி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் செய்கிறோம். வாங்க இது நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிட்டோம். சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சா வாதநாராயணன் இலையை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
இந்த கீரை வந்து இலை வந்து இந்த வாதநாராயணனுங்கிற பேர் வந்து வாதத்தை போக்குறதுனால தான் இதுக்கு அந்த பேர் வந்திருக்கு. இது கிராமத்தில் முதல்ல பெரிய பெரிய மரமாக இருக்கும் ஒவ்வொரு வீட்லேயும், இப்போல்லாம் இல்லை. ரோட் சைடு எங்கேயோ ஒவ்வொரு இடத்துல இருக்குன்னு கூட. நீங்கள் ஆனால் இலையை வந்து நல்லா தெரிஞ்சிட்டு பறிச்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு இலை ஆடுதுங்கிறது ஒன்று இருக்குது, அது வேறு இது வேறு. யாராவது பெரியவங்க இருந்தால் கேட்டு அதுக்கப்புறம் பறித்து இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம புளியை சேர்த்துக்கலாம். இந்த இலை தனியாக போட்டு வதக்கணும்னா அப்படியே தெரிச்சிட்டே இருக்கும் வெளியில். அதனால தான் இந்த மாதிரி எல்லாம் வதக்குனதுக்கு பின்னாடி அதில் போட்டு நல்லா வதக்கிறோம். தனியாக ஃபஸ்ட்டே எடுத்து போட்டோம்னா இது அப்படியே மேலே தெரிச்சிட்டு இருக்கும், பொரிஞ்சிட்டே இருக்கும். நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஆற விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டு சட்னி செஞ்சுக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்துலேயும் சாப்பிட்லாம். களி அந்த மாதிரி எதில் வேணால் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசியே இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இது சாப்பிட்டுட்டாங்கன்னா ஒரு டைம் சாப்பிட்டா கூட அடிக்கடி பசி எடுக்கும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப மகத்துவமான இலை. கிடைக்கும்போது நீங்களும் இது மாதிரி சட்னி செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், வதங்கிருச்சு. நம்ம ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நம்ம இதில் கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஆற வச்சு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நாம் சட்னி அரைச்சிட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த சட்னி. நம்ம புதினா கொத்தமல்லி இலையெல்லாம் வச்சு அரைக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கசப்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. முடக்கத்தான் துவையல் வந்து கசப்பாக கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் இது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்குனோம்னா தான் நல்லாயிருக்கும். இந்த இலை பச்சையாக வச்சு அரைச்சோம்னா வாசம் இருக்கும். இது வந்து வாத நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பசி மந்தம் இருக்கிறவங்களுக்கு, இப்போ வந்து பசியே எடுக்கலை, வயிறு ஒரு மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க, வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்க, பசி எடுக்காமல் மந்தமாக இருக்கிறவங்களுக்கு இந்த சட்னி கொடுத்தீங்கன்னா நல்லா பசி எடுக்கும். இது வந்து சாப்பாடு, இட்லி, தோசை அந்த மாதிரி நம்ம நார்மலாக புதினா சட்னிலாம் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மூலிகை சட்னியெல்லாம் எடுக்கும்போது நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. சாப்பிடாம இருக்கிறப்போ வேறு நாட்களில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் சமைக்கிற அன்றைக்கி இந்த மாதிரி சட்னியெல்லாம் மூலிகை சட்னி எடுக்க வேண்டாம்.
ஆனால் இந்த இலையை வந்து நீங்கள் யாராவது பெரியவங்ககிட்ட கேட்டு பறித்து செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நிறையா செடிங்க இருக்கும். ஆனால் இது வாதநாராயண இலையா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு செஞ்சுக்கோங்க. மாற்றி வேறு ஏதாவது இலையை வச்சு அரைச்சிடாது. செஞ்ச இந்த வாதநாராயணன் இலை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.